கோவை அரச்சூர் பகுதியில் உள்ள கேபிஆர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி வளாகத்தில் பள்ளி மாணவர்களின் அறிவியல் கண்டுபிடிப்புகளை ஊக்குவிக்கும் வகையில் நடைபெற்ற நெக்சஸ் 2025 என்னும் அறிவியல் கண்காட்சி பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்துள்ளது. கோவை அரச்சூர் பகுதியில் உள்ள கேபிஆர் கலை அறிவியல் மற்றும் ஆராய்ச்சி கல்லூரியில் நுண்ணறிவு அமைப்பு மற்றும் தரவு அறிவியல் புலம் கணினி அறிவியல் மற்றும் தரவு பகுத்தாய்வு துறை சார்பாக பள்ளி மாணவர்களுக்கான நெக்சஸ் 2025 என்னும் தலைப்பில் அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியினை கல்லூரியின் முதல்வர் முனைவர் பி. கீதா துவக்கி வைத்து பள்ளி மாணவர்களின் அறிவியல் திறனை ஊக்கப்படுத்தினார். மேலும் பள்ளி மாணவர்களின் அறிவியல் சார்ந்த கண்டுபிடிப்புகளை வெளிக்கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கத்தோடு நடத்தப்பட்ட இந்நிகழ்வில் மாணவர்களின் கண்டுபிடிப்புகள் குறித்து விளக்க உரை ஆற்றினார். மேலும் இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக கூகுள் வளர்ச்சி நிபுணர் கமல் ஸ்ரீ சவுந்தரபாண்டியன் கலந்து கொண்டு பள்ளி மாணவர்களின் கண்டுபிடிப்புகள் அதன் சிறப்பம்சங்களை ஆய்வு செய்து சிறப்புரை ஆற்றினார். தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாணவர்கள் கண்டுபிடித்த புதிய அறிவியல் கண்டுபிடிப்புகள் காட்சிப்படுத்தப்பட்டது. இதனை சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் துறை சார்ந்த நிபுணர்கள் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். தொடர்ந்து பெங்களூர் டெலெக்ட் நிறுவனத்தின் மனிதவள மேம்பாட்டாளர் என். கருணாகரன் சிறந்த அறிவியல் கண்டுபிடிப்புகளுக்கு பரிசுகளை வழங்கினார். இந்நிகழ்வில் 375க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவர்கள் தனியாகவும் குழுக்களாகவும் கலந்து கொண்டு தங்களது அறிவியல் படைப்புகளை காட்சிப்படுத்தினர். மேலும் இந்த நிகழ்வில் மாணவர்கள், பேராசிரியர்கள், துறை தலைவர்கள், கல்லூரி அலுவலக பணியாளர்கள் என 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பார்வையிட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.